அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், மிகவும் பரபரப்பான ஒரு முக்கிய செய்திகளை கொண்டு வந்திருக்கோம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான பேர் குவைத்தி மற்றும் வெளிநாட்டவர்கள் பயணத்தடையில் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகமானவர் விசா மோசடியில் மாட்டியவர்கள் மற்றும் பேங்கில் உள்ள பணம் கட்டாதவர்கள், மேலும் மொபைல் வாங்கி பணம் கட்டாதவர்கள், மேலும் ஃபைன் அதிகமாக ஆகி பயணத்தடை உள்ளவர்கள், சட்டவிரோதமான குடி, இந்த மாதிரி போதை, இந்த மாதிரி விஷயங்களில் அதாவது பயணத்தடைகள் உள்ளவர்கள், இந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா பயணத்தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கிய செய்தியை உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கிறது. ஸோ நம்ம எதுக்காக இங்கே குவைத்துக்கு வந்தோம் அப்படிங்கிறத மறந்து வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியில் இது ஒரு பாடமாக எடுத்துக்கணும். அடுத்த செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு விபத்தை குவைத்து உள்துறை அமைச்சகம் சாதுரியமாக அதை கண்டுபிடித்தது. இந்த நபர் தான் என்ன செய்யிருக்கா அப்படின்னா, மனித வெடிகுண்டாக மாறி ஒரு விபத்தை ஏற்படுத்த இருந்தார். அவருடைய பல செயல்களை கண்காணித்து உள்துறை அமைச்சகம் அவரை கைது செய்திருக்கிறது. மேலும் 2017 ஒரு பெரிய ஒரு விபத்து நடக்கிறதுக்கு இந்த மாதிரியான மனித வெடிகுண்டு ஒரு முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அக்கப்பக்கம் யார் தங்கியிருக்கிறார்கள் என்பதை கவனித்து செயல்பட வேண்டியது முக்கியமான செய்தி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வலைத்தளங்களில் முக்கியமாக பரபரப்பாக பேசப்படக்கூடிய செய்திகள் தான். ஸோ நாளுக்கு நாள் நம் வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடியவங்க, ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த சூழ்நிலை குளிர் காலங்கள் வர இருக்கிறது. ஸோ அதனால் புதன்கிழமை பலத்த மழையும் தூசி காற்றும் புயல் வீசும் என்ற வானிலை எச்சரிக்கை தந்திருக்கின்றார்கள். ஆகவே வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் கவனமான முறையில் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கடத்தல் முயன்ற ஒரு கும்பலை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் கண்டுபிடிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், குவைத்தில் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல், 600 மாத்திரைகள் மற்றும் துப்பாக்கிகள் பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இதில் 500 கேப்டன் மாத்திரைகளும் அப்புறம் 1,00,000 லிரிகா கேப்சூல்களும் மற்றும் வெடிமருந்துகளும் கூடிய 2 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் ஒரு முக்கிய தகவலை நமக்கு தந்திருக்கிறது. ஸோ இந்த செய்திகள் எல்லாம் நாம் கேட்கும்போது நாம் இந்த மாதிரி தவறான பாதைகள், தவறான ஒரு சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் நமக்கு வரப்போகிறதில்ல. ஹராமான வழியில், தவறான வழியில் வரக்கூடிய எந்த பணமும் நமக்கு நிலைக்காது அப்படிங்கிறத இந்த செய்தியை கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகள் கவனமான முறையில் உங்களுடைய சம்பாத்தியத்தை நீதமான முறையில் இருக்குமாறு செய்து கொள்ளுங்கள். நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத்.